நலம் மிகு சிந்தையீர் வணக்கம். நாள் ஒரு நாலடி. அதிகாரம் தாளாண்மை. பாடல் நூற்று தொன்னூற்றெட்டு. ஈனமாய் இல்லிருந்தின்றி விழியினும் மானம் தலைவருவ செய்பவோ யானை வரிமுகம் புண்படுக்கும் வள்ளுகிர் நோன்தால் அரிமா மதுகையவர். யானையையும் சிங்கத்தையும் உவமையாக்கி ஒரு நல்ல கருத்தை விளக்குகிறது இந்த பாடல். சிங்கத்தை விட உருவத்திலும் வலிமையிலும் பெரியதாக இருந்தாலும் கூட சிங்கத்தினுடைய நகம் யானையை கொன்று வீழ்த்தக்கூடியது, குத்திக்கிழிக்கக்கூடியது. அத்தகைய ஒரு சூழல் அறிவில் சிறந்த பெரியவர்களுக்கும் விடாமுயற்சி உடையவர்களுக்கும் கூட ஏற்படலாம் என்பதை இந்த பாடல் சொல்லுகிறது. வலிமையான யானை எப்படி சிங்கத்தால் வீழ்கிறதோ அதுபோல அறிவும் விடாமுயற்சியும் இருப்பவர்கள் கூட ஒரு காலத்தில் வறுமைக்கும் வாட்டத்துக்கும் ஆளாக நேரிடலாம். எனினும் அவர்கள் தங்களுடைய உயிரை தக்க வைத்துக் கொள்வதற்காக தகாத இழிவுக்குரிய எந்த செயல்களையும் செய்ய மாட்டார்கள். அது அவர்களுடைய தன்மை என்று இந்த பாடல் விளக்குகின்றது. அறிவும் விடாமுயற்சியும் உடையோர் தளர்ந்தாலும் தகாத செயல்களை செய்ய மாட்டார்கள் என்பதை சொல்லுவதன் மூலமாக அப்படி செய்யாமல் இருப்பதே சிறப்பு என்பதையும் இந்த பாடல் விளக்குகின்றது. சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.